முக்தார் பேரை சொல்ல கூட சொன்னா கூட நம்மளுக்கு தகுதி குறைஞ்சிரும். புறம்போக்கு நாயே, ஏண்டா நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? நீ நீ மனுஷனாடா? நீ எங்கேயாச்சும் ஒரு பொம்பளை பின்னாடியே போயிடுற, அந்த பொண்ணாய் பின்னாடி போற மாதிரி வெளியில வந்து கேட்டு வாசல்ல வந்தானா கயல்விழி செருப்பை கட்டி உன் மூரையிலே அடிக்கும். போய் பாரு, நீ நல்லா ஆம்பளை, கட்ஸுலாம் ஆம்பளை, மீசை வச்ச ஆம்பளை, நீ வந்து போய் அந்த வாசல்ல போய் நின்னு பாரு. ஏய் நீ உண்மையில ஆம்பளை தானடா, நீ நேரா போ. நீ வர்ற அன்னைக்கு டேட்லாம் கூட சொல்ல வேணாம், சொன்னா நாங்க யாராச்சும் வந்தோம்னு பயப்படுவேன், ஒளிஞ்சிக்கிட்டு கூட போ. போய் அந்த கேட்டை மட்டும் தொட்டு பாரு, செத்தனு செருப்பு விளக்க மரம் சாணியை கரைச்சி உன் மேல ஊத்தி அடிப்பாங்க. யாருன்னா பெட்ல படுத்துருப்பாங்க, அவன் கையை தடவை போய் அவன் கணத்தை தடவை. அந்த மாதிரி கேஸ் கிடையாது. நாங்கெல்லாம் உரிச்சு எடுத்துருவோம் உன்னை. பெண்கள்லாம் என்ன உனக்கு அவ்வளவு இழிவா இருக்காடா நாயே? வருங்கால முதலமைச்சர்டா seeman, அவருடைய மனைவிடா, அவங்கள எப்படிடா நீ சொல்ல முடியும்? உன்ன மாதிரி புறம்போக்காடா ஒன்பது பொண்டாட்டி வச்சிருக்காங்களாடா, உன்ன மாதிரி ஒன்பது புருஷன் வச்சிருக்காங்களாடா. இப்ப என்ன எவ்வளவு காசு அடிச்சு திமுக? கூச்சமே இல்ல, கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல. ஐயோ பாவண்டா உன் மனைவி, பாவண்டா உங்க அம்மா அப்பா, பாவண்டா உன் பிள்ளைங்க. இப்படி ஒரு மனுஷன் கிட்ட மாட்ட அந்த குடும்பமே தத்தளிக்கும்டா. என்னடா கொஞ்சம் கூட ஈனமான இல்லாம கிடக்குற நீ. இனிமே நீ குடும்பத்தை பத்தி பேசுனா உன் வீட்டுக்கு நாங்க வருவோம், நீ எங்க இருக்கிறியோ அங்க வருவோம். நாம் தமிழர் பெண்கள் ஏற்கனவே சத்தியம் தொலைக்காட்சிக்கு வந்து அடிச்சு ஓட்ட ஓட்ட பத்தியா, அதே போல நீ ஓடும் காலம் நெருங்கிருச்சு. திருச்சி சூர்யாலாம் வந்து ஒரு சிறந்த மனிதன் கிடையாது, ஒரு நல்ல பிள்ளையும் கிடையாது. அவன் அப்பாவுக்கு பிள்ளையும் கிடையாது, அம்மா அப்பாவுக்கு நல்ல புள்ள கிடையாது, அவன் மனைவிக்கு நல்ல கணவனும் கிடையாது. இந்த நாட்டில வாழக்கூடிய தகுதி இல்லாத ஒரு தற்குறி தான் வந்து திருச்சி சிவா. உன்னையெல்லாம் கட்டிக்கிட்ட போனாலும் பாவம் பண்ணதுடா. உன்ன மாதிரி புள்ள எனக்கெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், அடிச்சு ஊட்ட விட்டு செருப்பை கழட்டி அடிச்சு ஊட்ட விட்டு வாட்டி விட்டுருவான்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து வண்ணை சுமதி அவர்கள். அம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஆ நலமா இருக்கப்பா.
தொடர்ந்து முக்தார் அவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சி சார்ந்த நபர்களை கூட்டு போயிட்டு பேட்டி எடுக்கிறதாக பல்வேறு அவதூறான கேள்விகளை கேட்டு வர்றாரு. நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து இந்த பாதுகாப்பு படை முன்னாள் இராணுவ படையினுடைய மாநில தலைவரை கொண்டு போயிட்டு கயல்விழி குறித்து அவதூறான கேள்விகளை கேட்டு இருந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. எப்படி பார்க்கலாமா இதெல்லாம்?
அதாவது முக்தார் பேரை சொல்ல கூட சொன்னா கூட நம்மளுக்கு தகுதி குறைஞ்சிரும். அவனை வந்து ஒரு கேவலமானவன் அவன். அவனுக்கு வந்து மானம் ஈனம் வெக்கம் சூடு சொரணை எதுவும் கிடையாது. உப்பு போட்டு அவன் சோறு திங்கலை, ஒரு வானா வேறு எதுவும் இழுக்கக்கூடாது நம்ம. இவன் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து இவனுக்கு வந்து வருமானம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நேராக seeman ட்ட வந்துடுவான். இவரை பற்றி பேசினாதான் அவனுக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும். அதுக்காக வந்து அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இவனோட அரசியலில் அவனுக்கு ஏதாச்சும் பங்கீடு இருக்கா? நல்ல கருத்துக்கள் இருக்கா முத்தார்கிட்ட? நல்ல சிந்தனை இருக்கா? நல்ல செயல்பாடு, நல்ல பேச்சு இருக்கா? இவனெல்லாம் ஒரு மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு பன்றி கூட்டத்தை சேர்ந்தவன் இவன். அதனால் வந்து இவனை பற்றி கேள்வி கேட்டு நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேணாம்.
இவன் வந்து ஒரு ஈத்திர பையன்.
ம்.
பத்தாம் முதல்ல சொன்னால் ஈத்திர பையன் இவன். இவன் யாரை கூப்பிடுவான்னு வச்சிங்களேன், திருச்சி சிவாவை கூப்பிடுவான், இல்லைன்னா நம்ம இது விஜயலட்சுமியை கூப்பிடுவான், வீரலட்சுமியை கூப்பிடுவான்.
ம்.
இவனுக்கு வந்து என்ன வேலை இவனுக்கு? ஆ, விஜயலட்சுமியை கூப்பிட்டு அவ்வளோ கேள்வி கேட்குறான். இவன் வந்து பெங்களூருக்கு போயிருக்கான். இவன் இவன் வந்து சரி எப்படியாச்சும் அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சா சரி, விஜயலட்சுமி பாவம் அதுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கட்டும். இப்போ முத்தார் தான் தேடி போயிருக்காரு. இதுவும் வெள்ளை அதுவும் வெள்ளை, மனசு நல்ல வெள்ளையான மனசு. விஜயலட்சுமி நல்ல மனசு தான் பாவம். முத்தாரும் பெண்களுக்கு ரொம்ப இடம் கொடுக்குறவரு, இறக்கப்படுறவர், பார்த்து வாழ்க்கையை கொடுப்பான். அவங்க அப்பா வேற பார்த்துருக்காரு, அக்கா ஆறுதல் சொல்லியிருக்காரு, தங்கச்சிக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. அப்படியே குலுங்கி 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 அழுவுது விஜயலட்சுமி.
ம்.
ஐயோ என்ன நடிப்புடா சாமி, நல்லா நடிக்குது பாவம், நடிப்பை விட்டுப்புட்டு.
இல்ல, சீமானுக்கு இதுல வந்து நான் வந்து நீதி வாங்கி தருவேன், அதாவது உங்களுக்கு நான் நீதி வாங்கி தருவேன், seeman இதுல குற்றவாளி நான் ப்ரூவ் பண்ணி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முக்தார் சொல்றாரு.
ம், யார் சொல்கிறது? ஐயோ அவன் ஒரு பைத்தியம். அவன் வந்து பக்கா பைத்தியம். அவன் அவன் வந்து அவன் பேச்சு வந்து பேச்சு சும்மா சும்மா அப்போ தான் ஆட்டையை போடுறதுக்கு தான் எதையாச்சும் ஆட்டையை போடுவான் விஜயலட்சுமி கிட்ட. அப்படி சொன்னால் தானே நெருங்க முடியும் தம்பி. ஓ நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், நான் பெரிய வானத்தை வில்லா வளைப்பேன், மலையை அப்படியே மடுகாக ஆக்கி விடுவேன், கடலை அப்படியே சுருட்டி கையில் கொண்டாந்துருவேன். வாயில் வருது நல்லா புறம்போக்கு நாயே. ஏண்டா நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா நீ நீ மனுஷனாடா நீ? எங்கேயாச்சும் ஒரு பொம்பளால தான் பின்னாடியே போயிடுற, அந்த பொண்ணாய் பின்னாடி போகிற மாதிரி ஆ அப்படியே மோப்பம் முடிச்சிட்டு போயிடுற. வெக்கமா இல்லை உனக்கு? உன்னை செருப்பால் அடித்தாச்சு ஏற்கனவே, விளக்க மாத்தால அடித்தாச்சு. இதில் வந்து இவனையெல்லாம் பேச வைக்கிறீங்க, அப்புறம் என் பேர் கெட்ட பேர் ஆகுது. என்னை கேட்குறாங்க ஏம்மா இப்படி பேசுகிறீங்கன்னு என்னை கேட்குறாங்க. அதனால் பதில் சொல்ல முடியல. அதனால் இந்த மாதிரி இந்த கழுசடைகளை, இந்த பழைய கக்கூசுகளை அப்படியே ஒதுக்கி விட்டு நம்ம நல்ல அரசியலுக்கு நல்ல பேச்சுக்கு போவோம்.
இல்லம்மா, seeman மீது என்ன அவ்வளவு வன்மம் இருக்கும் அப்படின்றது சரி, ஒரு அரசியல் கட்சி தலைவரா அவரை பிடிக்காம இருக்கலாம்.
ம்,
சீமானோட மனைவி கயல்விழிய வந்து இவர் தொடர்ந்து வந்து மையப்படுத்தி பேசுறத.
இப்போ நம்ம பேசுகிறோம்ல, இப்போ நம்ம பேசுகிறோம், ஏன் பேசுகிறோம்?
ம்.
நம்ம அண்ணியை தொட்டோன்னா, நம்ம கயல்விழியை அண்ணியை தொட்டோன்னா நம்மளுக்கு கோவம் வருது.
சரி.
அண்ணன் சீமானை பேசுனா கோவம் வருது.
ம்.
இவன் பேரை சொல்கிறோம் ரெண்டு வாட்டி, அதெல்லாம் அவன் கிரேடு. இப்போ இதை வச்சு இதுக்கு ஒரு வீடியோ போடுவான். அதுக்கு தான் பணம் சம்பாதிக்க இழுக்கிறது தான். வெளியில் வந்து இப்போ கேட்டு வாசலில் வந்தானா கயல்விழி செருப்பை கட்டி உன் மூரையிலே அடிக்கும். போய் பாரு, நீ நல்லா ஆம்பளை, கட்ஸுலாம் ஆம்பளை, மீசை வச்ச ஆம்பளை, நீ வந்து போய் அந்த வாசலில் போய் நின்று பாரு. seeman வீட்டு வாசலில் வந்து அவர் எதுக்கு செக்யூரிட்டின்னு கேட்குற, ஒரு ஆர்மி மேனை கூட்டு போய் நீங்கள்லாம் எதுக்கு செக்யூரிட்டி, அவர் வந்து தீவிரவாதின்னு சொல்கிறிய. ஏய் நீ உண்மையில ஆம்பளை தானடா, நீ நேராக போ, நீ வர்ற அன்றைக்கி டேட்லாம் கூட சொல்ல வேணாம், சொன்னால் நாங்கள் யாராச்சும் வந்தோன்னு பயப்படுவேன், ஒளிஞ்சிக்கிட்டு கூட போ, போய் அந்த கேட்டை மட்டும் தொட்டு பாரேன், செத்த நீ.
சரியா? செருப்பு விளக்க மரம் சாணியை கரைச்சி உன் மேலே ஊற்றி அடிப்பாங்க. யார் அடிப்பா தெரியுமா? எங்கள் அண்ணி கயல்விழி அடிக்கும். அது யார் தெரியுமா? அது அது வந்து வீர வீரமுள்ள பெண் அது. சரியா? நீ வந்து மற்றவங்கள்ட்ட அந்த விளையாடுற மாதிரி நீ விளையாண்டுக்கிட்டு இருக்காத. யாருன்னா பெட்டில் படுத்துருப்பான், அவன் கையை தடவை போய் அவன் கணத்தை தடவுவ. அந்த மாதிரி கேஸ் கிடையாது. நாங்கள்லாம் உரிச்சு எடுத்துருவோம் உன்னை. பெண்கள்லாம் என்ன உனக்கு அவ்வளோ இழிவாக இருக்காடான்னு நாயே நாயே வருங்கால முதலமைச்சர்டா seeman, அவருடைய மனைவிடா. அவங்கள எப்படிடா நீ சொல்ல முடியும்? உன்னை மாதிரி புறம்போக்காடா ஒம்பது பொண்டாட்டி வச்சுருக்காங்களாடா, உன்னை மாதிரி ஒம்பது புருஷன் வச்சுருக்காங்களாடா. இப்போ என்ன எவ்வளோ காசு அடிச்சு திமுக? பஞ்சப்பாறை சோத்துக்கு இல்லைன்னா எல்லாம் தின்ன தூங்கி பசங்க இவனுங்கெல்லாம். தின்ன தூங்கி, தெருப்பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, இந்த எச்சுக்குடி, மூத்திர சந்தில் உட்காந்துருக்கு, இதெல்லாம் ஒன்று கூடிரும். இப்போ எலெக்ஷன் வருது இல்லைப்பா, எலெக்ஷன் வருது, இனிமேல் எல்லாம் இந்த முட்டை சந்தில் கூடும்.
ம்.
எல்லாம் வந்து ஓசி ஓசி கஞ்சா, ஓசி குடி, ஓசி அந்த இந்த துண்டு பீடி, இந்த இந்த மாதிரிலாம் உள்ள கேஸ்லாம் ஒன்றா சேரும். இதில் வந்து இந்த இந்த இது ஒன்று ஆதாரியும் ஒன்று. அதனால் வந்து நான் எனக்கு இவ்வளோ ஏன் கோவம் வருதுன்னா, நீங்கள் கயல்விழியை பற்றி பேசின வரைக்கும் நான் அவனை விடக்கூடாது.
ம். ம்.
மகளிர் அத்தனை பேரும் இந்த இது இருக்குல்ல, கக்கூஸ் கலர் ஜக்கு இருக்குது தெரியுமா, அதில் வந்து பிடிச்சிட்டு வந்து ஊற்றுவோம் மூஞ்சில், பார்த்துக்கோ. நீ வந்து ஒழுங்காக இருந்துக்கோ, நீ தேவையில்லாமல் வாயை விட.
ம்.
ஏன் முத்தாரு, ஏன்டா உனக்கு, ஏன்டா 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 டேய் ஏன்டா செருப்படி வாங்கி உனக்கு பழக்கமாகி போச்சு. ஆ வெக்கமே இல்லை. எவ்வளோ காரியத்தை போனாலும் திருந்த மாட்டேன், கூச்சமே இல்லை, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை. ஐயோ பாவண்டா உன் மனைவி, பாவண்டா உங்கள் அம்மா அப்பா, பாவண்டா உன் பிள்ளைங்க. இப்படி ஒரு மனுஷங்கிட்ட மாட்ட அந்த குடும்பமே தத்தளிக்குண்டா. என்னடா கொஞ்சம் கூட ஈனமானம் இல்லாமல் கிடக்குற நீ, ஆ மானங்கிட்ட ஈத்திரையா அலையிறியடா, திருந்துடா. இவனுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். அவன் கழட்டு பையன் தான், சும்மா மேக்கப்பை கொஞ்சம் ரோஸ் போடுறான்.
இல்ல பார்க்க ரொம்ப இளமையா இருக்காரு.
ஏன் இளமை? ஆமாம். அப்புறம் இந்த மாதிரி குஜாலாவாக பேசினா இளமையாக தானே இருப்பார். இவர் பேச்செல்லாம் பார்த்தீங்களா, ஒரு நாகரிகமான பேச்சு கிடையாது, அநாகரிகமான பேச்சு. அப்போ அப்படியே ஜாலியாக அப்படியே ஜாலியிலோ ஜிம்கானான்னு அந்த மைனர் குஞ்சு மாதிரியே சுற்றுறாருல, கொஞ்சம் மிடுக்காக இருப்பார். வாடகைக்கு எவனோ ட்ரெஸ் கொடுக்குறான், அதை வாங்கி போட்டுக்கிட்டு அங்கங்கே. இப்போ வந்து பெங்களூர் போயிருக்காரு. யாரை பிடிக்கிறதுக்கு? காசுக்கு தான். பார்த்துக்க முத்தாரே, முத்தாரே, அவ்வளோதான். உன் மரியாதையை உன் மானத்தை காப்பாற்றிக்கோ.
நாம் தமிழ் கட்சியினுடைய மகளிர் பாசறை இதுக்கு ஏதாவது முன்னெடுப்பு எடுத்து முக்தார் மீது வழக்கு ஏதாவது தொடுக்கிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குங்களா?
அதாவது வழக்குங்கிறது வந்து மனிதன் மேலே போடுறது தான் வழக்கு. இது ஒரு திருநாய், என்னத்தை போட்டு கேஸை போட முடியும்?
சரி.
இது பைத்தியம், அரை மென்டல் தம்பி அவன். அவனுக்கு வந்து மூளை கிடையாது, அவன் மென்டலாக சுற்றுறான். அவன் மூளை வளர்ச்சி இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். ஏதோ வயிற்று பொழப்புக்கு பேசிக்கிட்டு இருக்கான். விடுங்க, நாம் தமிழரை வச்சு பொழைக்கட்டும். இன்றைக்கி நாம் தமிழரை பற்றி பேசினா தான் யாராச்சும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பாங்க. வாழட்டுமே. ஒரு சின்ன வார்த்தை சொல்கிறது அவருக்கு தெரியும். அவர் போய் அல்லா கிட்ட போய் மன்னிப்பு வாங்கிக்குவார். அல்லா நான் தெரியாமல் சொல்லிட்டேன், சீமானை தவறாக பேசிவிட்டேன், அல்லா என்னை மன்னித்து விடுவான்லான்னு அல்லா கிட்ட மன்னிப்பு கேட்பார், முட்டி போட்டு கேட்பார். இருந்தாலும் ஒரு வயிற்று பொழப்புக்கு இன்றைக்கு முத்தாருக்கு சாப்பாடு போடுறது நாம் தமிழர் கட்சி, இன்றைக்கு காப்பி வாங்கி கொடுக்கறது நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் seeman. இன்னைக்கு அவன் இருக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் அந்த உடைக்கும் அந்த இருக்கிற இடத்துக்கும் வாடகை கொடுக்கறது எங்கள் அண்ணி கயல்விழியை பற்றி பேசினாதான் நடக்கும்னு பேசுகிறான். சரி விடுங்க, எதையோ வச்சு பொழப்பு நடத்துகிறோம். நாம் தமிழரில் வந்து நாங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், இவன் வந்து பணத்துக்காக பேசிக்கிட்டு இருக்காரு, பேசட்டும். நிறைய பேர் நாம் தமிழரை பற்றி ஏன் பேசுகிறோன்னா காசுக்காக தான் பேசுவாங்க. அப்போ பேசுனா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கிடைக்கும், முத்தாறு கூடுதலாக கொஞ்சம் கிடைக்கும். ஏன்னா ட்ரெயின்லாம் வண்டியெல்லாம் வச்சு அழைச்சிட்டு வர்றான்ல, வண்டி வச்சு அந்த லோடு வண்டியெல்லாம் வச்சு அழைச்சிட்டு வர்றான், அழைச்சாந்து பேட்டி எடுக்கிறான். அப்புறம் இங்கேருந்து வேறு போகிறான், வேறு பெங்களூருக்கு வேறு போயிருக்கான். அதனால் செலவு கொஞ்சம் தூக்கலாகும், பார்த்து செய்வாங்க. சாப்பிடு சாப்பிடு முத்தாரு, பொழைச்சி போ, சாப்பிடு. எங்கள் அண்ணன் seeman தயவால நீ வாழு, எங்களை நீ கையில் விழியால நீ வாழு. ஆனால் இனிமேல் நீ குடும்பத்தை பற்றி பேசுனா உன் வீட்டுக்கு நாங்கள் வருவோம், நீ எங்கே இருக்கிறியோ அங்கே வருவோம். நாம் தமிழர் பெண்கள் ஏற்கனவே சத்தியம் தொலைக்காட்சிக்கு வந்து அடித்து ஓட்ட விட்ட பற்றியா, அதே போல் நீ ஓடும் காலம் நெருங்கிருச்சு. அதனால் வந்து நீ மரியாதையாக தயவு செய்து கொஞ்சம் மரியாதையை காப்பாற்றிக்கோ. நீ உண்மையிலே தமிழ்நாடு தானா, நீ காட்டுவாசியா, மிருகமா, மனிதனா புரியலடா. மிருகம் கூட அறிவுள்ள அஞ்சு அறிவோட நல்லா இருக்குடா, நீ என்னடா மூணு அறிவோட சுற்றுற முத்தாரு.
சாட்டை துரைமுருகன் வந்து வருண்குமார் மேலையும் திருச்சி சிவா மேலையும் கொடுத்த வழக்கை வந்து விசாரிக்க சொல்லி டிஜிபிக்கு வந்து உத்தரவிட்டிருக்குது உயர்நீதிமன்றம். இது எப்படி பாக்குறீங்க? சாட்டை துரைமுருகன் கொடுத்த வழக்கின் பேர்ல வந்து வருண்குமாரையும் திருச்சி சூர்யா விசாரிக்க போறாங்க.
அதாவது ஒரு நியாயம் கிடைக்கணும்ல தம்பி. ஒரு வழக்கு ஒரு நீதிபதிக்கு தெரியும் யார் குற்றவாளின்னு தெரியும். இது வந்து சாட்டை திரும்ப கைது பண்ணும்போது அவரோட ஃபோனை திருடினது தப்பு, அந்த ஆடியோலாம் எடுத்தது தவறு, அதை மாப்பிங் பண்ணி போட மாப்பிங் மேன் அவன் திருச்சி சிவா இருக்கான், இதெல்லாம் மகா தப்பு. இது வந்து எவ்வளோ பெரிய மோசமான ஒரு கிரிமினல் வழக்கு இது. இந்த வழக்கு அந்த கிரிமினல் வேலையை அவங்க பார்த்துருக்காங்க. கிரிமினலை கண்டிக்க வேண்டிய காவல்துறையே கிரிமினல் பண்ணா எங்கய்யா போகிறது? ஆ கடவுளே ஆசீர்வாதம் கடவுளே வந்து நம்ம சாபம் விட்டா என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி இவங்களை கிரிமினலை கண்டுபிடிக்க வேண்டிய, குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு காவல்துறை இவர்களே வந்து ஒரு தவறு செய்யும் பொழுது, அடுத்தவரை தவறு செய்ய தூண்டும் பொழுது, அப்போ அந்த காவல்துறை என்ன சொல்கிறது? நம்ம இதை வந்து அதை பார்த்துருக்க யோசிச்சிருப்பார்ல அவர், எவ்வளோ பேரை பார்க்குறாரு, ஜட்ஜி பார்க்குறாரு. அதனால் வந்து நீதிபதி வந்து பார்த்துட்டு தான் சொல்லியிருப்பார், இது வந்து தவறான செயல், அதை வந்து கண்டிக்க கூடியதுன்னு சொல்லியிருக்கு.
இல்ல, இதுல திருச்சி சூர்யாவுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் மேல என்ன வழக்கு வந்திருக்குன்றது புரியல. அதனால
திருச்சி சூர்யா வந்து அவன் வந்து எப்படின்னாக்கா அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒன்றும் இல்லை, வருமானம் இல்லை அவன்கிட்ட. அவங்க அப்பா வீட்டை விட்டு விரட்டி விட்டாரு, சிவா வந்து விரட்டி விட்டாரு. இன்னும் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. இது போய் அங்கங்கே ஓட்டத்தில படுத்திருக்கான் திருச்சி சிவா. அப்போ என்ன வருமானம் வேணும். இந்த வருமானம் யாராச்சும் கொடுப்பாங்களான்னு பார்த்தா இந்த அவதூறுக்கு அதிகமாக பணம் கிடைக்கும் தம்பி. நீங்கள் நல்லா பேசுனா ஒரு ஒரு ஆயிரம் ஐநூறு கிடைக்கும். அவதூறை கையில் எடுக்கும் பொழுது, அதுவும் நாம் தமிழர் கட்சியை எடுக்கும் பொழுது பல்கா அடிப்பாங்க. அதுக்கு தான், பணத்துக்காக தான் திருச்சி சூர்யா. திருச்சி சூர்யாலாம் வந்து ஒரு சிறந்த மனிதன் கிடையாது, ஒரு நல்ல பிள்ளையும் கிடையாது. அவன் அப்பாவுக்கு பிள்ளையும் கிடையாது, அம்மா அப்பாவுக்கு நல்ல பிள்ளை கிடையாது, அவன் மனைவிக்கு நல்ல கணவனும் கிடையாது. இந்த நாட்டில வாழக்கூடிய தகுதி இல்லாத ஒரு தற்குறி தான் வந்து திருச்சி சிவா. அதாவது ஒருத்தருடைய ஃபோட்டோ வந்து மாப்பிங் பண்ணி வெளியில் போட்டால் அவர்கள் மன உளைச்சல் எப்படி இருக்கும், அந்த மனநிலை எப்படி இருக்கும், இதையெல்லாம் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காத ஒரு மிருகத்தனமான இவங்கெல்லாம் வந்து இந்த முத்தாறு, திருச்சி சூர்யா, இவங்கெல்லாம் அந்த வீரலட்சுமி, விஜயலட்சுமி, இதெல்லாம் வந்து ஒரே கேட்டகரி. இவங்கெல்லாம் ஒரே புள்ளியில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு வந்து பாவம், புண்ணியம், ஈவு இரக்கம் இதெல்லாம் தெரியாது. அவர்களோட ஒரே நோக்கம், ஒற்றை நோக்கம் வந்து அவங்கள அடிக்கணும். அவங்க நல்லவங்களா இருந்தால் கூட நமக்கு என்ன, அவன் எவ்வளோ யோக்கியனா இருக்கட்டியா, அவன்கிட்ட காசு வாங்கணும், இவனை அடித்தா அவன் சந்தோஷப்படுவான், இவனை திட்டினா அவன் சந்தோஷப்படுவான், நமக்கு காசு கிடைக்கும். அதுக்காக என்ன வேணுமானாலும் செய்யக்கூடிய ஒரு ஏழு எட்டு பத்து தற்குறிகளை வந்து இந்த திராவிட மாடல் தான் இயக்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த காசு இப்போ கொடுக்க வேண்டியது ஆளும் கட்சி அவங்க தானே, அவங்க தான் அடிப்பாங்க காசு. அதனால் வந்து அவர் கைக்கூலியாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சில பல வேலைகளை, இந்த மாமா வேலைகளை, இந்த மச்சான் வேலைகளை செய்து கொண்டிருக்கும் திருச்சி சிவாவின் மகன் யார் அவன்?
சூர்யா.
சூர்யா. பேரை வச்சார் பாருங்க, சூரியன். ஓ சூரியனா, ஓ சூரியன் வச்சிருக்காருப்பா திருச்சி சிவா. அவர் நல்ல மனுஷன். அவர் வந்து பெங்களூர் அவரே பிரைட்டாக இருந்தார் அவர். அது பல பல விஷயம். சூர்யா வந்து அந்த மாதிரி தான் இருக்கிறான். பார்த்துக்க சூர்யா, உனக்கு பதவி கொடுக்க போகிறதில்ல, உனக்கு ஒரு வார்டு கவுன்சிலர் போஸ்டிங் கூட கொடுக்க போகிறதில்ல யாரும். நீ தேவையில்லாமல் நீ வந்து பிட் நோட்டீஸ் பையன், துண்டு சீட்டு பையன், நீ நீ இப்படியே பண்ணி பண்ணி உன் பேரை அசிங்கப்படுத்திக்காத. உன்னால உன் குடும்பம் நாறிட்டு கிடக்கும் பாவம். யார் பெத்த பொண்ணோ உன்னையெல்லாம் கட்டிக்கிட்ட போனாலும் பாவம் பண்ணதுடா. உன்னை மாதிரி புள்ள எனக்கெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், அடித்து ஊட்ட விட்டு செருப்பை கழட்டி அடித்து ஊட்ட விட்டு வரட்டி விட்டுருவான். உன்னை மாதிரி ஒரு புள்ள எனக்கு இருந்து உன்னை மாதிரி அவதூறு பேசியிருந்தால், அசிங்கமாக பேசியிருந்தால், அவதூறை கையில் எடுத்து எப்போ பார்த்தாலும் பொம்பளை மேட்ரு. இவனுங்களாம் பொம்பளை மேட்டர்லேயே கடை சாவறானுங்களப்பா.
பேசி பேசி நாக்கில் வந்துட போகுதுடா ஏதாச்சும் நோய். ஆ எனக்கெல்லாம் உன்ன மாதிரி புல்லரிச்சின்னு வச்சுக்க, நேராக நானே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி பிடிச்சி கொடுத்துருவேன். உங்கள் அம்மாலாம் எப்படி தான் உன்னை உயிரோட வச்சிருக்குன்னு தெரியல வெளியில். மானங்கட்ட பையன் இவன் நம்மெல்லாம் ஒரு ஈத்திர பையெல்லாம் பற்றி எதுக்குப்பா?
வீரலட்சுமி அவரோட கணவரை வந்து சமூக விரோதிகள் தாக்கியதா நேற்று சமூக வலைதளங்கள்ல அவங்க பேசியிருந்தாங்கம்மா.
ம்
முதல்வருக்கு இது வாயில ஒரு கோரிக்கையும் விட்டுருந்தாங்க.
யாரு?
என்னோட வீரலட்சுமி அவர்கள் என்னோட கணவரை தாக்கியவரை
ஆ என்ன எல்லாம் அக்யூஸ்டா இருக்கு இந்த வாரம்? இந்த வாரம் அக்யூஸ்டுகளின் வாரம். ஆ சொல்லுங்க.
புரியுது, அந்த மாதிரி வந்து தாக்கியதாவோ அவங்கள வந்து கூடிய சீக்கிரம் கைது பண்ண சொல்லி அவங்க வந்து ஒரு கோரிக்கை விடுத்திருக்காங்க.
ஆ ஆ
அது மட்டுமே இல்லாம யார் இதுக்கு காரணம்ன்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. பாஜகவினுடைய மாநில மகளிர் அணி தலைவர் ஒருத்தர் பேரை சொல்லி.
ஒரு நிமிஷம். வீரலட்சுமியோட புருஷனா?
ஆமா.
எத்தனாவது புருஷன்? இப்போ லேட்டஸ்ட் புருஷனா பழைய புருஷனா?
ம்.
இப்போ இருக்க அந்த குண்டா, அந்த பாக்ஸர், அந்த மொட்டை கிரவுண்டில் குச்சி கிடந்தார் அவரா?
ம். ஆ seeman அவர்களோட பாக்ஸிங் கூப்பிட்டாரு அவர்கள்.
ஆ அந்த மொட்டை அந்த மொட்டை வயல்வெளியிலன்னு அந்த பைத்தியக்காரங்க உளுந்துருப்பான்.
ஆமா,
பாக்ஸிங் போட தெரியாம மண்டை கண்டை தெரிச்சிருக்கோம். அது யார் மேலே சொல்கிறாங்க அந்த அம்மா?
பாஜகவுடைய மாநில மகளிர் அணி செயலாளர் யாரோ ஒருத்தவங்களோட பேரை சொல்லி அவங்க தான் இதுக்கு காரணம்.
ஆ ஐயோ, அவள் வந்து சுருட்டு லட்சுமி வந்து பொய் சொல்லுவாப்பா.
ம்.
அவளுக்கு சுருட்டுறதே வேலை. அந்த சுருட்டு லட்சுமி கருவாட்டு லட்சுமி என்ன பண்ணுவான்னா, யாரை வந்து கொஞ்சம் தொட்டாக்கா காசு, ஐயோ இல்லை காசு பார்ட்டி, என்ன இந்த வாரம் இப்படி இருக்கு, எல்லாம் அக்யூஸ் நம்பர் ஒன்று, அக்யூஸ் நம்பர் ரெண்டு, அக்யூஸ் நம்பர் மூணு, அக்யூஸ் நம்பர் நாலு. What is this man? ஆ என்னது இப்படி இருக்கு? இந்த சுருட்டு லட்சுமி வந்து யாரையோ வந்து அவங்க புருஷனை எத்தனை தையலாம்?
பதினாறு தையல் போட்டிருக்காங்க.
பதினாறு. பதினாறுன்னா ஆறு ஒன்று ஏழு. வாசு சரியில்லையே, ஏழு. அந்த அம்மாவுக்கு டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். பைத்தியக்காரன் தண்ணியை போட்டு யாரோ ஆள் நிற்கிற மாதிரி செவுத்துல போய் குத்திருப்பான். முட்டை சந்தில் போய் மொட்டை சந்தில் நின்றுருப்பான். குப்புற அடித்து விழுந்திருப்பான். மண்டை தெரிச்சிருக்கும். யாராச்சும் அடித்ததை வெட்டினதை பார்த்தாலாமா அவ? இப்போ போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பான். யார் வந்து காப்பாற்றுறேன்னு சொன்னாங்க? முதலமைச்சராமா? ஐயோ, யா எந்த பெண்கள் வந்து கதறி அழுதாலும், எந்த பெண்கள் ஆதரவு கேட்டாலும், எந்த பெண்கள் கணவனின் மண்டை உடைப்பட்டாலும், எங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் மு க ஸ்டா அவர் வந்து கலைஞருடைய மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து உதவிக்கரம் நீட்டுகிறார். நல்ல முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர், மனித நேயமிக்க முதலமைச்சர். அதனால் வந்து என்ன தளபதி என்ன, பெண்கள் எல்லாம் வந்து அவங்கள்ட்ட சப்போர்ட் பண்ணுவாங்க. விஜயலட்சுமி சப்போர்ட் கேட்குது, வீரலட்சுமி அடுத்தது. ஐயோ அடுத்தது இன்னும் ஒன்று இருக்குது. அது யார் அது? அந்த ஆம்னி பஸ்ஸு, அது ஒன்று இருக்குது, வரப்போதா அடுத்தது. இப்போ எலெக்ஷன் வருதுல்ல, எல்லாம் வருவாங்க.
இந்த புதருக்குள்ள இருக்க திருட்டு பைய பூரா வருவான் இப்ப வெளியில. இருபத்தி ஆறுல எலெக்ஷன், இப்பவே சீட்டு போட்டுறது, துண்டு போட்டுறது. நான் ஃபர்ஸ்ட், நான் ரெண்டாவது துண்டு, நான் மூணாவது துண்டு. இப்போ எலெக்ஷன் வேலை பார்க்கணும்ல, என்ன வேலை பார்க்கணும்? எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்றது வேற ஆட்கள், பணம் பட்டுவாடா பண்றது வேற ஆட்கள். அவதூறுக்கென்றே பிறந்த, அவதூறுக்கு பிறந்த, அவதூறோட வாழக்கூடிய இந்த அவதூறு மக்கள் எல்லாம் வந்து ஒரு குரூப். இவங்க வந்து ஒரு ஒரு கேங். இவங்க அப்படியே வருவாங்க, லைனாக வருவாங்க. பாருங்க, இப்போ ஒரு ஒருத்தராக வர்றாங்களா? நான் சொன்னேன்னா இப்போ எத்தனை நாலாவதா இது மூணா திருச்சி சிவா ஒன்று, இவன் வேறு சே முத்தார் வேறு அந்த குரூப்பில் சேர்ந்துட்டானா, அவன் ஒரு வாயில் வருது. தனியாக ஒரு நாளைக்கு மாட்டேன்னு அசிங்க அசிங்கமாக கேட்பேன் நான். சரி மீடியாவில் பேச வேணான்னு பார்க்குறேன், எங்கள் பிள்ளைங்கெல்லாம் பார்க்கும். ரெண்டு மூணு நாலாவது அக்யூஸ்டும் சுருட்டு லட்சுமி. இது வந்து பொய்ப்பா, இது வந்து பொய். இது எப்படின்னா கவனம் ஈர்ப்பது மாதிரி தளபதிகிட்ட போய் சொல்லிட்டு, ஸ்டாலின்கிட்ட சொல்லிட்டு கொஞ்சம் கட்டிங்க வாங்குறதுக்கு தான்.
ம்.
அந்த போய் அந்த பேண்டரை எடுத்துட்டு பார்க்க சொல்லுங்க, உண்மையிலே மண்டை உடஞ்சிருக்கா சும்மா ஒட்டியிருக்கானா சொல்லிட்டு திருட்டு பையன் அவன். திருட்டு லட்சுமி சுருட்டு லட்சுமி. அது அது ஒரு திருட்டு கூட்டம். அவன் ஒரு சோம்பேறி நாய், வேலை வெட்டிக்கு போறதில்ல. இவன் முதுக பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்கான் அவன். அதனால அந்த பொய் அவதூறுப்பா, அது அது அவதூறு, அதை நம்பாதீங்க, யாருமே நம்பாதீங்க.